ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து காட்டுக்கு தாங்க வந்திருந்தோம். என்ன இது அப்படின்னு தெரியுதா? நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரியாத இருக்கும். இது வந்துட்டு எங்கள் சைடு வந்துட்டு கொட்டமுத்து சொல்லுவாங்க. கொட்டமுத்துனா விளக்கெண்ணெய் வருது இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி செடி தான் இருக்கும். இந்த மாதிரிலேருந்து தான் இது நம்ம காய வச்சு தான் எடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பார்க்குறீங்களா? இந்த செடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது அதோட நுனியில் வந்துட்டு இந்த மாதிரி காய் வந்துட்டு வைக்கும். இது வந்துட்டு நம்ம காய வச்சு உள்ளேருந்து ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பு எடுத்து தான் நம்ம விளக்கெண்ணெய் தயார் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அந்த காட்டிலேயே தான் வரப்பில் வந்துட்டு கொட்டமுத்து செடி போட்டிருந்தோம். அப்படியே அந்த காட்டிலேயே வந்துட்டு சொரக்காலாம் இருந்தது. ஸோ போயிட்டு சொரக்காய் பிக்க தான் போனோம். அப்புறமா சரி கொட்டமுத்து இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொட்டமுத்து வந்துட்டு பாருங்கள், இங்கே நாங்கள் வந்து உடச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இது நல்லா காய வச்சு எடுத்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா காஞ்சது. இதுக்குள்ளே பாருங்கள் இந்த மாதிரி பருப்பு வருது இல்லைங்களா, இதுதான். இதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து விளக்கெண்ணெய் கிடைக்குது. இப்போ இதை வந்துட்டு நம்ம நல்லா காய வச்சு அடித்து எடுத்துட்டோம்னா அந்த பருப்பு மட்டும் கிடைக்கும். இந்த பருப்புக்குள்ளே வந்துட்டு ஒரு வெள்ளை கலரில் ஒரு உள்ள அதுக்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும். இது மேலே ஓடு, அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு பருப்பு இருக்கும். அது வந்து இட்லிக்கெலாம் இட்லி மாவுலாம் ஊற வைப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து போட்டால் இட்லி நல்லா புஸ்ஸுன்னு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இட்லிக்கும் போடுவாங்க நிறைய பேர். இப்போ வந்து விளக்கெண்ணெய்க்காக தான் படித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். உடச்சி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு விளக்கெண்ணெய் அரைச்சிட்டு வரலான்னு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். நல்லா குத்தி உடச்சோம்னா உடையும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வெள்ளை கலரில் இருக்குது இல்லைங்களா, இது வந்து இட்லிக்கு போடுவாங்க. நம்ம இது வந்து காய வச்சுட்டு கொண்டு போய் கடையில் கொடுத்தோன்னா அரைச்சி கொடுப்பாங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு விளக்கெண்ணெய். இந்த குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசில் தலைக்கு, கண்ணுக்கு, காதுக்கு இந்த மாதிரிலாம் விடுவாங்க பாருங்கள். ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பருப்பு. அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாகவே காய வச்சுட்டு ஒவ்வொன்றும் பச்சையாக இருக்குது. சரி ஓகே, எல்லாமே வந்துட்டு நம்ம உடச்சிட்டு வந்து காய வச்சுட்டு போய் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மில்லுக்கும் வந்தாச்சுங்க. இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. ஒரு சிலர் இந்த மாதிரியும் அரைப்பாங்க. ஒவ்வொரு மிஷின் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் இந்த மாதிரியும் போட்டு அரைப்பாங்க. நம்மள பாதி பேர்த்துக்கு தெரியாது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க இருக்கும் ப்ராசஸ்ஸு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.